நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய kanchi mahan பகுதியில் maha periyava குழந்தைகளிடத்துல எவ்வளவு அன்பாவும் கருணையாவும் இருந்தார் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இது நவராத்திரி சமயம் இல்லையா? நிறைய வீடுகளில் கொலு வச்சிருப்பாங்க. நமது காஞ்சி மடத்திலையும் கொலு வச்சு நவராத்திரி பூஜைகள்லாம் சில சமயங்களில் நடக்கும். இப்போ வருஷ வருஷம் அதை முறையாகவே பண்ணுறோம். periyava காலத்தில் அது மாதிரி சம்பிரதாயங்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. சில சமயங்களில் கொலு வைக்காமையும் இருந்திருக்காங்க. அது மாதிரி ஒரு நவராத்திரி சமயத்தில் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக நிறைய அன்பர்கள் வந்திருந்தாங்க. அப்போ ஒரு சின்ன குழந்தை, ஒரு 5-6 வயசு உள்ள ஒரு சிறுமி periyava பக்கத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, நீங்கள் ஏன் கொலு வைக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா. பெரியவாளுக்கு அந்த குழந்தை கேட்டது காமாட்சி அம்மனே நேரில் வந்து கேட்ட மாதிரி periyava அதை உணர்ந்தா. அந்த குழந்தைய பார்த்து சின்னதாக சிரிச்சுட்டு, நீ கேட்டுட்டல்ல, இப்போ உடனே வச்சிடலாம் அப்படின்னு periyava சொல்லிட்டே சுற்றி இருந்த அன்பர்களை பார்த்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு பொம்மை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு உத்தரவு போட்டார். ஒரு மணி நேரத்தில் அவ்வளவு பொம்மைகள் சேர்த்துட்டாங்க. உடனே ஒரு கொலு படிக்கட்டெல்லாம் வச்சு அழகா கொலு ஏற்பாடு பண்ணி அதற்கான பூஜையும் பண்ணினாங்க. அந்த குழந்தை அதை பார்த்து அவ்வளவு சந்தோஷப்பட்டது. அந்த குழந்தை கேட்டது அப்படிங்கிறதுக்காகவே ஒரு மணி நேரத்துல periyava ஒரு பெரிய கொலுவை ஏற்பாடு பண்ணி அங்க வச்சிருந்தார். அதுக்கப்புறம் தன்னுடைய அணுக்க தொண்டர்கள்ட்ட சொன்னார், நாம சங்கல்பம் பண்ணிக்காமையே அம்பாளா இன்னைக்கு வைக்க ஏற்பாடு பண்ணி தந்திருக்கா அப்படின்னு periyava அவங்கள்ட்ட சந்தோஷமா சொன்னார். அதற்கப்புறம் நவராத்திரி முடிஞ்சு அந்த கொலுவெல்லாம் எடுப்பாங்க இல்லையா, அந்த சமயத்துல periyava என்ன சொன்னார்னா, இந்த கொலு பொம்மைகள் எல்லாம் ஒவ்வொருத்தர் வாங்கி கொடுத்தது இல்லையா, இதை எல்லாம் எடுத்து அடுத்த வருஷத்துக்கு பத்திரப்படுத்தி எல்லாம் வைக்க வேணாம், ஒவ்வொரு கொலு பொம்மையும் ஒவ்வொருத்தருக்கு கொடுத்துரு அப்படின்னு periyava சொல்லி எல்லா பொம்மைகளையும் தன்னுடைய பக்தர்களுக்கு கொடுக்க சொல்லிட்டார். இன்னொரு முறை maha periyava காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்க காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு நடந்து மடத்துக்கு வந்துட்டு இருந்தார். அந்த நேரத்துல மடத்து வாசல்ல ஒரு சின்ன குழந்தை, ஒரு 7 வயசு இருக்கும். அந்த குழந்தை அவ்வளவு ஆனந்தமா அந்த ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்டு இருந்தா. அப்போ periyava தன்னோட வந்த அணுக்க தொண்டர்களோட அப்படி நடந்து மடத்து உள்ள வரார். அந்த மடத்து வாசல்ல வழிமறைச்சு நிக்கிற மாதிரி அந்த குழந்தை நின்று அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டு இருந்தது.
எல்லாரும் அந்த குழந்தைய விளக்குறதுக்காக முன்னாடி போனாங்க. பெரியவா எல்லோரையும் தடுத்துட்டு அந்த குழந்தை பக்கத்துல போய் சொடுக்கு போட்டு தன் பக்கம் திரும்ப வச்சார். அந்த குழந்தை திரும்பி பெரியவாளை பார்த்தது. எனக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி தரியா அப்படின்னு கேட்டார். ஓ, வாங்கி தரேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லிச்சு. அதுக்கப்புறம் பெரியவா கிட்ட இந்த குழந்தை துடுக்கா பேசுனதை பார்த்துட்டு எல்லோரும் அந்த குழந்தைய பேசாமல் இருக்கிறதுக்காக கையமர்த்தினாங்க. ஆனால் பெரியவா இந்த குழந்தை பேசட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சமாதானப்படுத்திட்டு அந்த குழந்தைகிட்ட ஒரு குழந்தையா மாறி பெரியவா பேச ஆரம்பிச்சார். எனக்கு வேண்டாம், நான் சொல்ற யாருக்காவது நீ வாங்கி தருவியா அப்படின்னு அந்த குழந்தைய மறுபடியும் கேட்டார். அந்த குழந்தை ஐஸ்கிரீம் வாங்கினது போக கொஞ்சம் பைசாவை கையில வச்சிருந்தது. அந்த குழந்தையோட வந்த பெற்றோர்கள் மடத்து உள்ள பெரியவாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பெரியவா தன் பக்கத்துல இருக்கிற அணுக்க தொண்டரை கூப்பிட்டு, இந்த மடத்தை தினமும் க்ளீன் பண்ற ஒரு அம்மா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு 2 சின்ன குழந்தைங்க இருக்கும், அந்த குழந்தைங்க மடத்து பக்கம் இருந்தா அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உடனே ஒரு 5 நிமிஷத்துல அந்த குழந்தைங்களை பக்கத்துல அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ற குழந்தைகிட்ட பெரியவா, இவங்க 2 பேர் தான் நான் சொன்னவங்க, இவங்களுக்கு தான் நீ ஐஸ்கிரீம் வாங்கி தரணும் அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட சொன்ன உடனே அந்த குழந்தை எதுவுமே யோசிக்காம இதோ வாங்கித்தரேன் அப்படின்னு உடனே போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைங்கள்ட்ட தந்தது. பெரியவா அதை அவ்வளவு அழகா ரசிச்சார். அவ்வளவு நேரம் அந்த குழந்தை போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறத அவ்வளவு ஆனந்தமா அதை பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த குழந்தையினுடைய அந்த அன்பை, அந்த விருப்பத்தை பெரியவா ரசிச்சார். அப்புறமா அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணி பெரியவா அனுக்கிரகம் பண்ணிட்டு உள்ள அப்படியே நடந்து போனார். மகா பெரியவா குழந்தைகள் மேல அவ்வளவு அன்பு பொங்க பார்ப்பார், அன்பு பொங்க பேசுவார், அனுக்கிரகம் பண்ணுவார். ஒவ்வொரு குழந்தைகளையும் பார்த்தா பெரியவாளுக்கு பாலாம்பிகா மாதிரியே காட்சி தரும். சிறுவர்களை பார்த்தா ஸ்ரீ கிருஷ்ணனாவே காட்சி அளிப்பாங்க. மகா பெரியவா குழந்தைகள்கிட்ட அவ்வளவு அன்பாவும் அனுக்கிரகமாகவும் கருணையாகவும் இருப்பார். இது மாதிரியான நிறைய அழகான அற்புதமான சம்பவங்களின் தொகுப்பா நாம கருணை கடல் அப்படிங்கிற வீடியோ தொடரை உருவாக்கிட்டு இருக்கோம். இது 6 மொழிகளில் மிக பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவாக்க திட்டமிட்டு அதனுடைய பணிகள் திறம்பட நடந்துகிட்டே இருக்கு. இதற்கான பொருட்செலவில் நீங்களும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தரணும் அப்படின்னு நாங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிறோம். மகாபெரியவானுடைய இந்த 100 வருட கால ஆன்மீக வாழ்க்கையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற இந்த மகத்தான காரியத்துல மகா பெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்து நமக்கு அருள்பாலிச்ச 36,393 நாட்களை மையமாக வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை ஒருங்கிணைச்சு இந்த தொடரை உருவாக்கிட்டு இருக்கோம். இதில் நீங்களும் ஒரு பக்தி எண்ணா இணைஞ்சு மகா பெரியவானுடைய இந்த கைங்கரியத்துக்கு உறுதுணையாக இருப்பீங்கன்னு மகா பெரியவானுடைய பாதங்கள் பணிந்து உங்களிடம் பிரார்த்திக்கிறோம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.